திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு 12ஆம் திருமுறை பெரிய புராணம், அதாவது சேக்கிழார் அருளி செய்த தடுத்தாட்கொண்ட புராணம். இது சுந்தரருடைய ஒவ்வொரு காண்டத்தையும் சொல்கிறாரு. நாம் சுருக்கமாக இதில் மொத்தம் 203 பாடல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த தடுத்தாட்கொண்ட புராணத்தில் கொஞ்சோண்டு மட்டும் நம்ம பார்ப்போம். இதில் வந்து அவர் கொடுத்துருக்கிறது முதற்காண்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கார். திருமலை சுருக்கம் தடுத்தாட்கொண்ட புராணம் 12ஆம் திருமுறை. திரு சேக்கிழார் அவர்கள் அவர் அருமையாக பாடலாக விளக்கியிருக்காரு. இந்த பாடலில் நம்ம அவருடைய வரலாறை பார்ப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து இதெல்லாம் நீங்கள் கேட்குறது முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இது கேட்கணும் அப்படின்ற நம்மளுக்கு அது தொட்டாவே உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா இதையெல்லாம் அவ்வளோவா யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. கேட்காதவங்களும் கேட்கணும், இந்த அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதனால் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நன்மை விளையும். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறது தான், சிவன் சொல்லு கேட்காத காது, சிவன் சொல்லு சொல்லாத வாய், அது மாதிரி கண் பார்க்காத கண்ணெல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லை. இதை காதால் கேளுங்க. கேட்டு உங்களுடைய நல்ல வழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு தெய்வம் துணை செய்யும். நமக்கு என்ன தெரியல, என்ன புரியல அப்படின்றதெல்லாம் நம்ம நினச்சின்னு இருக்கும்போது நல்ல யூகத்தெல்லாம் நம்மளுக்கு விளைவிப்பார். நல்ல கர்மாக்களை நம்ம செய்யும்போது நல்ல வழியெல்லாம் நம்மளுக்கு காட்டுவார். இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. கட்சியில் பார்த்தா அது நம்மளுக்கு இங்கே கிட்டக்கையே இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் அந்த மாயை விலகி நல்ல நிலையை நமக்கு உணர்த்துவார். வாங்க இப்போ நம்ம சேக்கிழார் அருளியவர் சேக்கிழார் 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம் திருமலை சுருக்கம் தடுத்தாட்கொண்ட புராணம். அவர் திருத்தொண்டர் புராணம் எழுதுனதையும் இதில் சொல்லி இந்த தடுத்தாட்கொண்ட புராணம்னு சொல்கிறாரு.
அந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. திருத்தொண்டர் தொகையை எழுதினவர் நம்மளுடைய கதாநாயகன் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். ஆகையினால அவங்களுடைய புராணத்தெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் நாட்டு சிறப்பு, சிவபெருமான் உலகெல்லாம் உணர்ந்தரு ஓதற்கரியவன்னு அவர் முதலடி எடுத்து கொடுத்தாரு. நாட்டு சிறப்பு, மலை சிறப்பு, நகர சிறப்பு எல்லாத்தையும் பாடி முடிச்சுட்டு தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரமூர்த்தி நாயனாரை சிவபெருமான் எப்படி போய் அவர் தடுத்தாண்டாருன்ற புராணத்தை சொல்கிறாரு. அவர் எப்படி பிறந்தார், எங்கே வளர்ந்தார், எப்படி கைலாயத்தில் என்ன செய்தார் அப்படின்றதெல்லாம் இந்த பாடலில் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு நிறைய முறை சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறை நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அந்த பாடலாக கொடுத்துருக்காரு, அதை கொஞ்சம் போதும் பாடலை பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி அவருடைய தடுத்தாட்கொண்ட புராணத்தை கேட்போம். கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கனர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடு மங்கையர் வதன சீதமதி இரு மருங்கும் ஓடிச் செங்கயல் குழைகள் நாடும் திருமுனைப்பாடி நாடு. இந்த திருமுனைப்பாடி நாட்டில் கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கனர், அதாவது சிவபெருமானை சொல்கிறார். அவருடைய அங்க அடையாளங்கள்லாம் சொல்கிறார். சடை மேலே இது கங்கையை வச்சிருப்பார், அது மேலே சந்திரப்பிறையை வச்சிருப்பார், பாம்பு கழுத்தில் அணிஞ்சிருப்பார். ஆண்டவர் தமக்கு அந்த அந்தணர் வடிவத்தில் வந்து ஓலை காட்டுறாராம். ஓலையை காட்டி அந்த செங்கையல் குழைகள் நாடும் திருமுனைப்பாடி நாடு. அவர் அந்த திருமுனைப்பாடி நாட்டில் வந்து அந்த பெருகிய நலத்தால் மிக்க பெரும் திருநாடு தன்னில் அருமறை சைவம் ஓங்க அருளினால் அவதரித்த மருவிய தவத்தால் மிக்க வளம்பதி வாய்மை குன்றா திருமறையவர்கள் நீடும் திரு நாவலூராம் அன்றே. அந்த நாட்டில் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூர் அந்த ஊரில் அந்த பேர் கொண்ட ஊர் இருக்குது. பெருகிய பெருகிய நலத்தாலும் திருநாடு தன்னில் அந்த திருமறை சைவம் ஓங்க அருளினால் அந்த தலத்தில் எல்லாரும் அந்த ஊரில் எல்லாரும் சிவனையே வணங்குறாங்க.
திருமறையவர்கள் நீடும் நாவலூர் மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியர் பால் தீத கன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். அந்த ஊரில் சடையனாரும் இசைஞானியாரும் அந்த குளத்தில் வேதியர் குளத்தில் தோன்றி அவங்க வாழ்ந்து வராங்க. வாழ்ந்து வரும் காலத்தில் சிவபெருமானுடைய அருளால் சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்களுக்கு குழந்தையாக பிறக்கிறார். தம்பிரான் அருளினாலே தவத்தினால் மிக்கோர் போற்றும் நம்பி ஆரூரன் என்றே நாமமும் சாற்றி மிக்க ஐம்படை சதங்கை சாத்தி அணிமணி சுட்டி சாத்தி செம்பொன் நான் அறையில் மின்ன தெருவில் தேர் உருட்டு நாளில். அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லாமல் இருந்து, சடையனாரும் இசைஞானியாருக்கும் குழந்தை இல்லாமல் இருந்து சிவபெருமானை வேண்டி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பி ஆரூரன்ற பேர் வைக்கிறாங்க குழந்தைக்கு. அவருக்கு பட்டையாக கொலுசு, அந்த அரஞ்சான் கயிறு எல்லாம் கட்டி குழந்தை அப்படி அழகுனா அழகு, செம்பொன் சாத்தி குழந்தைக்கு நெத்தி சுட்டி அதெல்லாம் வச்சு அழகாக தேர் உருட்டி விளையாடுதான். இப்போல்லாம் நம்ம நடவண்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ சின்னதாக தேர் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க இழுத்துக்கிட்டு கயிறு கட்டி இழுத்துக்கிட்டு ஓடுற அழகு. அந்த அழகு குழந்தை மின்னும் மின்ன தெருவில் தேர் உருட்டு நாளில் நரசிங்க முனையர் என்னும் நாடுவாழ் அரசர் கண்டு பரவரங்காதல் கூற பயந்தவர் தம்பால் சென்று விரவிய நண்பினாலே வேண்டினார். பெற்று தங்கள் அரசிளங்குமரர்க்கு ஏற்ப அன்பினால் மகன்மை கொண்டார். இந்த குழந்தை இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நரசிங்க முனையர் அந்த ராஜா வந்து நாடுவாழ் அரசர் கண்டு அந்த அரசர் பார்த்துட்டு அந்த குழந்தைய கொடுங்க, நான் நல்ல அன்பாக நான் ராஜகுமார மாதிரியே நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெருமை சால் அரசர் காதர் பிள்ளையாய் பின்னும் தங்கள் வருமுறை மரபில் வைகி வளர்ந்து மங்களம் செய் கோலத்து அருமறை முன்னூல் சாத்தி அளவில் தொல்கலைகள் ஆய்ந்து திருமலி சிறப்பின் ஓங்கி சீர் மணப்பருவம் சேர்ந்தார்.
பூணூல் சாத்தி
அவர் இட்டுன்னு போய் நல்ல செல்வத்தோடு வளர்த்து அவருக்கு பூணூல் கல்யாணம் பண்ணி, பூணூல் கல்யாணம்னா எங்களெல்லாம் போடுவாங்க.
செல்வத்தில் வளர்த்து பூணூல் கல்யாணம் பண்ணி பூணூல் சாத்தி.
ஒரு 10 வயசு 11 வயசானவே நாங்கள்லாம் பூணூல் போட்டுக்குவோம். அது வந்து அது ஒரு சடங்கு மாதிரி கல்யாணம். இப்போ எல்லாம் திருந்திட்டாங்க, கல்யாணத்தில் தான் பூணூலே போடுறோம். அந்த அதுலேருந்து அந்த பூணூல் போகிற வரையும் அப்படியே தான் போட்டுக்கின்னு இருக்கணும். அந்த மாதிரி பூணூலுக்குன்னு ஒரு நாள் வச்சு அந்த பூணூல் கல்யாணம் பண்ணுவாங்க. குழந்தை வளர்ந்து பெரியவனாயிட்டார் நம்பி ஆரூரன் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார். அவருக்கு கல்யாணம் செய்ய ஏற்பாடு பண்ணுறார். தந்தையார் சடையனார் தம் தனித்திருமகற்கு சைவ அந்தணர் குலத்துள் தங்கள் அரும்பெரும் மரபுக்கு ஏற்ப வந்த தொல் சிறப்பிற் புத்தூர் சடங்கவி மறையோன் தன்பால் செந்திரு அணைய கன்னி மனத்திறன் செப்பிவிட்டார். அந்த அந்தணர் குலத்திலே அவங்க பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, வந்து உங்கள் குடும்பமே எங்களுக்கு வழி வழியாக நீங்கள் அடிமை, நீங்கள் அடிமைக்கு எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாரு.
அடிமை.
அப்போ தடுத்து நிறுத்தும்போது பைத்தியக்காரன் பித்தன் என்னை வந்து என் கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்துறான், இதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறாரு. உனக்கு என்ன தெரியும், மூளை ஓலையே என்கிட்ட இருக்குது, இந்த ஓலை இருக்குது என்கிட்ட, உங்கள் தாத்தா எழுதி கொடுத்தா வழி வழியாக எனக்கு அடிமையான ஓலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஓலையா இதை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாண கும்பலில் காட்டுறாரு.
என்கிட்ட இருக்குது.
அப்போ சுந்தரர் கோபம் வந்து அந்த ஓலையை வாங்கி கீச்சி போட்டுடுறாரு. போட்டவுடனே இந்த ஒரு ஓலை தானே, நான் நிறைய ஓலை வச்சுருக்கேன், இதுக்கான மூல ஓலையும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ஜெராக்ஸ் கம்பெனி தொடங்கி வச்சிட்டார்.
இருக்குது.
பிற்காலத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா என்னென்ன தொழிலெலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவண காப்பகம் உற்பத்தி பண்ணி வச்சுட்டாரு, எப்படியெல்லாம் பாதுகாக்கணும்னு.
ஆவண காப்பகம்.
அந்த நீங்கள் வேணால் ஆளை அனுப்பிச்சு அதையெல்லாம் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். சொல்லி அந்த ஓலையெல்லாம் காமிச்சு கையெழுத்து அவங்க தாத்தா கையெழுத்தெல்லாம் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரோட கல்யாணத்தை நிறுத்தி கூட்டிகிட்டு போய் திருவெண்ணைநல்லூர் இந்த நடந்து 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 போய் திருவெண்ணைநல்லூரில் போய் அந்த கோயிலுக்குள்ளே போய் மறைஞ்சிடுவார்.
அந்த ஒரு பெரிய போயிட்டு போகிறாரு காட்டில்.
இறைவன் தான் என்னை வந்து தடுத்தாட்கொண்டாருன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து ஒலி மட்டும் கேட்கும், சுந்தரா பாடு அப்படின்னு சொல்லுவார்.
அழுகிறார். பாடு.
பாடுன்னு சொன்ன உடனே, பாடுன்னா நான் என்னத்தை பாடுவேன், இப்படி கொண்டு வந்து நீங்கள் தான் வந்தீங்கன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சேன்னு உடனே, நீ தான் என்னை பித்தன்னு சொன்னியே, பித்தான்னு பாடு அப்படின்வார். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் நினைக்கின்றேன் மனத்து உன்னை அப்படின்னு சொல்லி பாடுவார். இப்போ நாம் இந்த 203 பாடல்கள் இப்போ நம்ம இந்த ஒரு 5-6 அவர் குழந்தை பருவத்தை வளர்ந்ததை ஒண்டி நம்ம இந்த பாடலை பாடுவோம். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டாலே அவ்வளோ ஒரு நல்லது. ஏன்னா அருமையான சுந்தரர் இந்த மண்ணில் வந்து உதிச்சதை நம்ம கேட்கறது பெரும் பாக்கியம். கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கணர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடு மங்கையர் வதன சீதமதி இரு மருங்கும் ஓடி செங்கையல் குழைகள் நாடும் திருமுனைப்படி முனைப்பாடி நாடு. பெருகிய நலத்தால் மிக்க பெரும் திருநாடு தன்னில் அருமறை சைவம் ஓங்க அருளினால் அவதரித்த மருவிய தவத்தால் மிக்க வலம்பதி வாய்மை குன்றா திருமறையவர்கள் நீடும் திருநாவலூராமன்றே. மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்துள் தோன்றி மேம்பாடு சடையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியார்பால் தீத கன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். தம்பிரான் அருளினாலே தவத்தினால் மிக்கோர் போற்றும் நம்பி ஆரூரர் என்றே நாமமும் சாற்றி மிக்க ஐம்படை சதங்கை சாத்தி அணிமணி சுட்டி சாத்தி செம்பொன்னான் அறையில் மின்ன தெருவில் தேர் உருட்டும் நாளில் நரசிங்கமுனையர் என்னும் நாடு வாழ் அரசர் கண்டு பரவரும் காதல் கூற பயந்தவர் தம்பால் சென்று விரவிய நண்பினாலே வேண்டினார் பெற்று தங்கள் அரசிலங்குமரர்க்கு ஏற்ப அன்பினார் மகன்மை கொண்டார். பெருமை சால் அரசர் காதர் பிள்ளையாய் பின்னும் தங்கள் வருமுறை மரபில் வைகி வளர்ந்து மங்களம் செய்கோலத்து அருமறை முன்னூல் சாத்தி அளவில் தொல்கலைகள் ஆய்ந்து திருமலி சிறப்பின் ஓங்கி சீர் மணப்பருவம் சேர்ந்தார். தந்தையார் சடையனார் தம் தனி திருமகற்கு சைவம் அந்தணர் குலத்துள் தங்கள் அரும்பெரும் மரபுக்கு ஏற்ப வந்த தொல் சிறப்பிற் புத்தூர் சடங்கவி மறையோன் தன்பால் செந்திரு அணைய கன்னி திருமணம் திருமணம் திறஞ்செப்பிவிட்டார். குலமுதல் அறிவின் மிக்கார் கோத்திர முறையும் தேர்ந்தார் நலமிகு முதியோர் சொல்ல சடங்கவி நன்மை ஏற்று மலர்தரு முகத்தனாகி மனம்புரி செயலின் வாய்மை பலவுடன் பேசி ஒத்த பண்பினால் அன்பு நேர்ந்தான். மற்றவன் இசைந்த வார்த்தை கேட்டவர் வள்ளல் தன்னை பெற்றவர் தம்பால் சென்று சொன்ன பெண் பெருகு சிந்தை உற்றதோர் மகிழ்ச்சி எய்தி மணவினை உவந்து சாற்றி கொற்றவர் திருவுக்கு ஏற்ப குறித்து நாள் ஓலை விட்டார். மங்களம் பொலியச் செய்த மணவினை ஓலை ஏந்தி அங்கையர் கண்ணினாரும் ஆடவர் பலரும் ஈண்டி கொங்கலர்ச்சோலை மூதூர் குறுகினார் எதிரே வந்து பங்கைய வதனி மாறும் மைந்தரும் பணிந்து கொண்டார். மகிழ்ச்சியால் மனம் மிக்கூறி மங்கள வினைகள் எல்லாம் புகழ்ச்சியால் பொலிந்து தோன்ற போற்றிய தொழிலராகி இகழ்ச்சி ஒன்றானும் இன்றி ஏத்து பூமாலை பந்த நிகழ்ச்சியை மைந்தர் ஈண்டு நீள்முலை சாத்தினார்கள். இதை மாதிரி சடங்குகள்லாம் நடக்குது. அந்த அம்மாவை கல்யாணம் முடிக்கிறதுக்கான சடங்கெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவிளையாடல் அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, தடுத்தாட்கொண்டு அந்த திருமணத்தை நிறுத்தி அதுக்கப்புறம் பறவை நாச்சியாரையும் சங்கிலி நாச்சியாரையும் கல்யாணம் முடித்து வைக்கிறாரு. அந்த அம்மா பறவை அம்மா வந்து திருவாரூர்லேயும் சங்கிலி நாச்சியார் வந்து திருவெற்றியூர்லேயும் கல்யாணம் பண்ணுறாரு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார்.
திருவெற்றியூர்
அப்படி இனிதே திருமணம் முடிஞ்சு நல்ல முறையில் ரெண்டு பேர்கிட்டையும் வாழ்ந்துக்கிட்டு வர்றாரு. சிவபெருமானுடைய திருப்புகழை பாடி அதுக்கப்புறம் ஒரு நாள் இவர் திருவாரூர் வரும்போது அடியார்களை பார்க்காம வந்ததுனால அவங்கெல்லாம் கோச்சிக்கிட்டு, நீ இது மாதிரி அவங்கள கவனிக்காமல் வந்துட்டியே, அவங்களுக்கு வணக்கம் வைக்காமல் வந்துட்டியேன்னு சொல்லிட்டு திருத்தொண்டர் தொகை பாடு, அடியார்களை போற்றி பாடு அப்படின்னு சொல்லி அவர் சிவபெருமான் சொல்ல, என்னை இப்படி பாடுன்னு திடீர்னு சொன்னால் நான் வேலையாக வந்தேன் உங்களை பார்க்க அப்படின்னோடனே, சரி பாடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் அடி எடுத்து கொடுக்குறார்.
சிவபெருமான்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அவர் அடி எடுத்து கொடுத்த உடனே இவர் திருத்தொண்டர் தொகையை பாடுறாரு. இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு மன சந்தோஷமாக அனுபவிங்க. நம்மளுக்கு இருக்கிற மன உளைச்சல்லாம் தீரும். இதையெல்லாம் கேட்க கேட்க, பெரிய புராணம் கேட்க கேட்க நம்மளுடைய மன உளைச்சல்லாம் நீங்கி மன அமைதி பெறும்.
மனதைரியம் வரும். மனதைரியம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.